கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு தோத்தது நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ipl சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய மேட்ச் வந்து RCBக்கும் கேகேஆருக்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன் வித்தியாசத்தில் கேகேஆர் டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தாங்க சொல்லணும். நம்ம RCB team வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பேட்டிங் ஆடிட்டு இருந்தாங்க. குறிப்பாக நம்ம will Jack and Rajat Patidar ரெண்டு பேரும் செம்மையாக ஆடினாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஆண்ட்ரே ரசல் வந்து போலிங்க்கு வந்தாரு. வந்தது மட்டும் இல்லைங்க, நம்ம will Jack and Rajat Patidar ரெண்டு பேரும் ஒரே ஓவரில் விக்கெட் எடுத்தாரு. அப்புறம் தாங்க RCB team வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திணற ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நம்ம பிரபுதேசாய் வந்து ஓரளவுக்கு வந்து பேட்டிங் ஆனாரு. அப்புறம் டிகே மத்த மேட்ச்ல நல்லா ப்ளே பண்ணிட்டு இந்த மேட்ச்ல வந்து சொதப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் கடைசி ஒரு ஓவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு ரன் வந்து அடிக்க வேண்டியது இருக்கும். பட் பேட்ஸ்மேன் யாரும் ஸ்ட்ரைக்லேயே இல்லைங்க. நம்ம கரண் சர்மா தாங்க இருப்பாரு. நம்ம மிச்சல் ஸ்டார்க்கு தான் பவுலரா இருப்பாரு. மிச்சல் ஸ்டார்க் போட்டா ஃபர்ஸ்ட் பால்லே சிக்ஸ் அடிச்சிருவாருங்க நம்ம கரண் சர்மா. ரெண்டாவது பாலுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் அடிச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் நாலு பால்ல மூணு பால் வந்து சிக்ஸ் அடிச்சிருவாருங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு பாலுக்கு மூணு ரன் தான் அடிக்க வேண்டியது இருக்கும். ஈஸியா அடிச்சிருக்கலாம். நம்ம கரண் சர்மா வந்து பாத்தீங்கன்னா நேரா மிச்சல் ஸ்டார்க்கு கையிலேயே அடிச்சிருவாருங்க. நம்ம மிச்சல் ஸ்டார்க்கும் கேட்ச் பிடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் கடைசி ஒரு பாலுக்கு மூணு ரன் அடிக்க வேண்டியது இருக்கும். லாக்கி ஃபெர்கூசன் அந்த பாலை வந்து அடிச்சிருவாருங்க. ரெண்டாயிரம் ரன் ஓடும் போது தான் பாத்தீங்கன்னா கடைசியில வந்து ரன் அவுட் ஆயிடுவாங்க. பால ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து டிரா ஆயிருக்கும். நம்ம RCB ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனா கடைசியில ஒரு ரன் வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேகேஆர் டீம் வந்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க நம்ம விராட் கோலி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாருங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா RCB team play off போகுமா அப்படிங்கிறது கேட்டா ஜீரோ புள்ளி ஜீரோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் வேணா சொல்லலாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம RCB team play off போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.